எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் வாழ்த்துதலை கூறுகின்றேன். இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற வேத வசனம் யோசுவா ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன். தேவன் தாம் தெரிந்து கொண்ட தமது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதை கூறினார். அதை செயலிலாக்கி தம் ஜனங்களை நிந்தையிலிருந்து விடுவித்தார். இதுதான் நம்ம தியானிக்க போகிறோம். எகிப்தின் நிந்தை. எகிப்தில் அவர் அடிமைத்தனத்தில் இஸ்ரவேல் ஜனங்க இருந்தாங்க. அது நிமித்தமாக என்ன நடந்தது? வேதனை. இந்த ராஜா அவர்களை துன்பப்படுத்தினான். அடிமைத்தனம் என்பது துன்பம், வேதனை, கண்ணீர். இந்த உலகத்தில் ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு அழுது கொண்டிருக்கலாம். இன்றைக்கி சிரித்து கொண்டிருக்கிறவர்களை விட, திருப்தியாக இருக்கிறவர்களை விட கண்ணீரில் இருக்கிறவர்கள் தான் அநேகம் பேர். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடு, நிந்தனை, துன்பம். அதைத்தான் எப்படி நீங்கள் நிந்தனையை ஆசீர்வாதமாக மாற்றிக்கொள்ளலாம் என்பதை சுருக்கமாக நாம் தியானிக்கிறோம். யாக்கோபின் மனைவி ராகேல் குழந்தையற்றவளாக இருந்தா, நிந்திக்கப்பட்டா. ஆண்டவரை நோக்கி பார்த்த பொழுது என்ன நடந்தது? ஒரு குழந்தை இல்லை, யோசேப்பு, பென்யமீன் ரெண்டு குழந்தைகளை கர்த்தர் கொடுத்தார். எப்பொழுதும் கூட்டி தான் கொடுப்பார். என்னுடைய வாழ்க்கையில் கூட நான் ஆரம்பத்திலே திருமணம் ஆன புதிலே பிறக்க வேண்டிய நேரத்தில் முழு குழந்தை இழந்தேன். அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கும் பொழுது எங்களுக்கு கண்ணீர் தான், ஆனந்த கண்ணீராக பாக்கியத்தை ஆண்டவர் சீக்கிரம் கொடுத்தார். எங்களுக்கு அருமையான மகன் பால் தினகரனை கொடுத்தார். ஆறு வருடம் கழித்து அருமையான மகள் ஏஞ்சலை கொடுத்தார். என்ன குறை பாருங்க. இப்படித்தான் கர்த்தர் வந்து என்ன செய்வார்? நிந்தையை நம்மில் இராதபடிக்கு புரட்டி போட வல்லமுள்ள தேவன் நம்முடைய தேவன். ஏன் என்று கேட்டால், அவரே சிலுவையில் இந்த நிந்தையை சுமந்தார். சிலுவையில் நமக்காக நம்ம பட வேண்டிய பாடுகள், இழப்புகள், துக்கங்கள், கண்ணீர் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும் வல்லமை எப்போ வந்தது? சிலுவையில். சிலுவையில் இல்லாமல் முடியவே முடியாது. அதனால தான் தேவன் அதற்கு அனுபவித்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னை அர்ப்பணித்த பொழுது அதிலிருந்து நமக்கு விடுதலை கிடக்கிறது. அவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது, நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக்குகிறது, நம் புது வாழ்வை கொடுக்கிறது. எவ்வளவு வல்லமை பார்த்தீங்களா ஆண்டவருடைய ரத்தத்துக்கு. இந்த ரத்தம் உங்களுக்கு இந்த எகிப்தின் நிந்தையை போல உங்கள் வாழ்க்கையில் நிந்தை இருக்கலாம். இன்றைக்கு ஒரு வேளை நிந்திக்கப்பட்டிருக்கீங்களா? வேலையில்லாமல் எவ்வளோ டிகிரி படிச்சிருக்கேன், எவ்வளோ ஞானம் இருக்குது, ஆனால் வேலையிலேயே. எல்லாரும் எங்கள் வீட்டில் வேலை செய்கிறாங்க, எனக்கு மட்டும் வேலை இல்லையே. எல்லாருக்கும் குழந்தை இருக்குது, எனக்கு மட்டும் குழந்தை இல்லையே. எங்கள் வீட்டில் எல்லாரும் ஆண்டவரை ரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத நேரத்தில் எல்லாருக்கும் குழந்தை இருந்தது.
ஆனால் நான் ஆண்டவர் ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரெண்டு பேரும் கர்த்தருக்கென்று நாங்கள் பயபக்தியோடு இருந்த காலத்தில் எங்களுக்கு குழந்தை இல்லை. மூன்று மாதத்தில் இழந்து போனேன். அதே போல் பிறக்க வேண்டிய நேரத்தில் குழந்தை இழந்து போனேன். எப்படி இருந்திருக்கும் பாருங்கள். நிந்தை, அவமானம் ஏன் உனக்கு மட்டும் வந்தது? நாங்கள்லாம் பெற்றெடுத்தோமே, உனக்கு மட்டும் ஏன்? இப்படி தான் உலகம் பேசினது. ஆனால் நாங்களோ ஆண்டவரை சிலுவையில் நோக்கி பார்த்தோம். சிலுவையே இல்லாமல் நமக்கு விடுதலையே கிடையாது பெரியமானோளே. என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன இழப்பு வந்தாலும், இப்பொழுது கூட நீங்கள் என்னெல்லாம் பாடுபடுகிறீர்களோ முழங்கால் படி எடுங்க, முழங்கால் படி எடுங்க. உடனே ஆண்டவர் சிலுவையை பார்த்து கேளுங்க. சிலுவையில் இல்லை, சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்து விடுதலையை வாங்கி கொடுத்த ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரிடத்துல இந்த கிருபை, இரக்கம், தயவு உங்களுக்கு புறப்பட்டு வரும். இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். அப்பொழுது பாருங்க, உங்கள் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக ஆண்டவர் மாற்றி இன்றைக்கு ஒரு ஆசீர்வாதத்தை விசேஷித்த விதமாக உங்களுக்கு கொடுக்க போகிறார். இருளிலிருந்து உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்க கொடுக்க போகிறார். ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் இருளில் இருக்கிறார்களோ, கர்த்தரை தேடினேனே, கர்த்தரை பயபக்தியோடு நான் தேடினேனே, ஊழியம் செய்தேனே, எனக்கு ஏன் இந்த நிந்தை, எனக்கு ஏன் இந்த அவமானம் என்று சொல்லுகிற பிள்ளைகளுக்கு நீர் அவர்களோடு கூட இருக்கிறீர். சிலுவையிலே அவர்களுக்காக உம்மை உயிரையே கொடுத்தீர். உம்முடைய வல்லமை அவர்கள் மீது இறங்கட்டும், சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும். ஆண்டவரே, சிலுவையில் மரித்த இயேசு நாதரிடம் இறங்கி வரட்டும், விடுதலையாக்கும்ப்பா. அவருடைய கண்ணீரெல்லாம் துடைத்து ஆனந்த கண்ணீர் விடும்படி செய். எனக்கு இழந்த எனக்கு பிள்ளைகளில் இழந்த எனக்கு எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதாக அருமையான ரெண்டு குழந்தைகளை கொடுத்தீர். அதே போல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். என்னென்ன தேவை இருக்கிறதோ நஷ்டங்கள் எல்லாம் லாபமாக மாற்றும், கண்ணீரெல்லாம் ஆனந்த கண்ணீராக மாற்றும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.